அவளுக்காக கவியெழுத காத்திருந்த நொடிகள் அவை. அவளுக்காக கவியெழுத காத்திருந்த நொடிகள் அவை. எழுத வரிகள் அகராதியிலேயே கிடையாது. அவள் ஒரு அன்பின் நூலகம். அவள் ஒரு அன்பின் நூலகம். ஆங்காங்கே ஒரு சில கோபங்கள் தான் அவள் முகத்தில் பற்கள் போல வந்து மறையும். எங்கு பார்த்தேன் என்று பார்த்தேன் என்ற எண்ணம் எண்ணத்தில் இல்லை. அங்கு பார்த்தேன் அன்று பார்த்தேன் அன்று முதல் இந்த மனம் என்னிடத்தில் இல்லை. சிற்றின்பம் என்பது அவளை நான் பார்க்கும் நேரம்தான், மற்றெல்லாம் ஏனோ பொய்யானது என் வழியில். இடைவெளிகள் நீண்டுவிட்டால், இடைவெளிகள் நீண்டுவிட்டால் இதயங்கள் பிரிந்துவிடும். இடைவெளிகள் தொடர்ந்திருந்தும் இந்த இதயங்கள் பிரியவில்லை. சண்டை என்னும் காரணம்தான் காதல் என்னும் விதைக்கு உரமாம். சண்டை என்னும் காரணம்தான் காதல் என்னும் விதைக்கு உரமாம். காரணமே இல்லாமல் தான் சண்டை கூட நமக்குள் வருமாம். நீண்டு கொண்டிருந்த இரவுகளின் சாயல்களில், நீண்டு கொண்டிருந்த இரவுகளின் சாயல்களில் வர்ணம் தடவி வண்ணம் செய்து குறு படங்கள் தொடர்ந்திருக்கும் அவள் பிம்பங்களில். செல்ல செல்ல கொஞ்சி பேசி கதைத்த காலம் எத்தனையோ, மெல்ல மெல்ல திகட்டாத இன்பத்தேனில் அது சுவையோ. காலை முதல் மறு காலை வரை கதைத்த காலங்களும் எங்குண்டு. காலை முதல் மறு காலை வரை கதைத்த காலங்களும் உண்டு. காலம் மறந்து வேலை மறந்து கண்ட சுகங்களும் அதில் உண்டு. பிஞ்சு நெஞ்சில் அள்ளித்தந்த காதல் கதைகள் பல உண்டு. அந்த கதையின் நாயகனாய் வலம் வந்த நினைவுண்டு.